ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் இரத்த தான முகாம். கோயம்புத்தூர் க க சாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியின் NCC, YRC, RRC பிரிவுகளும் கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் இணைந்து இரத்த தான முகாம் நிகழ்ச்சி இன்று காலை 10 மணியளவில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் முனைவர் D.கல்பனா அவர்கள் தலைமை தாங்கினார். கல்லூரி சிஇஓ அஸ்வின் முன்னிலை வகித்தார். இதில் பேராசிரியர்களும் கல்லூரி மாணவர்களும் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் 110 பேர் இரத்த தானம் செய்தனர்.